வணக்கம். அலகு இரண்டு காப்பிய இலக்கியங்களில் நம்ம இன்னைக்கு வந்து மணிமேகலை ஆப்புத்திறன் திறம் அறிவித்த காதை. முதல்ல வந்து சிறுவன் வருந்துவதாக இருக்கிறது. ஆப்புத்திறன் வருந்துகின்றான். அந்த ஊரில் ஓர் அந்தணன் இல்லத்தில் வேள்வி ஒன்று நடந்தது. அந்த வேள்விக்கு சிறுவன் ஆப்புத்திறன் சென்றிருக்கின்றார். அங்கே என்ன நடந்தது? கொம்பில் மாலை சுற்றி ஒரு பசு பலியிடுவதற்காக நிறுத்தப்பட்டிருக்கிறது. அது கூட்டத்தில் நிகழ்வது கண்டு அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கிறது. வேடன் கொடுமைக்கு அஞ்சி ஓடி வலையில் பட்ட மான் போல நடுங்கிக் கொண்டிருக்கிறது. கொலைநவில் வேடுவர் கொடுமரம் அஞ்சி என்பதாக இந்த பாடலில் பதிவு செய்திருக்கின்றார் சீத்தலை சாத்தனார். அதனை கண்டு ஆமகன் ஆப்புத்திரன் பசுவை காப்பாற்ற எண்ணி நள்ளிருளுள் அந்த பசுவை திருட்டுத்தனமாக ஓட்டிக்கொண்டு கற்கள் நிறைந்த பாதை வழியாக சென்று கொண்டிருந்தான். கள்ள வினையில் கடும் துயர் பாழ்பட நள்ளிருள் கொண்டு நடக்குவன் என்னும் உள்ளம் சார்ந்து கரந்தாங்கு ஒரு புடை ஒதுங்கி என்று அதை சொல்லுகின்றார். இதனால் அந்தணர்களுக்கு சீற்றம் ஏற்படுகிறது. சீற்றம் என்பது கோபம். பசுவை காப்பாற்ற பிடித்து சென்ற ஆபுத்திரனை வழியில் வலிமை மிக்க நபர்களுடன் சென்று அந்தணர்கள் பிடித்து கொண்டனர். வேள்வி பசுவை திருடிச் செல்லும் நீ மகன் இல்லை, புலைமகன், நீ யார் என்று தடியால் அடித்து கேட்டனர். அப்பொழுது ஆப்புத்திரன் அங்கு இருக்கக்கூடியவர்களை பார்த்து கேள்வி ஒன்றை கேட்கின்றார். ஆபுத்திரன் அவர்களுக்கு எடுத்துச் சொன்னான், துன்புறுத்தாதீர்கள், நான் சொல்வதை கேளுங்கள். நிலத்தில் முளைத்து கிடக்கும் புல்லை மேய்ந்துவிட்டு மக்களுக்கெல்லாம் பாலை சுரந்து ஊட்டும் அறம் நெஞ்சம் கொண்ட பசுவின் மீது உங்களுக்கு சினம் ஏன்? வேதத்தில் முதிர்ந்துள்ள அந்தணர்களே சொல்லுங்கள் என வினவினான். அதற்கு பார்ப்பனர்களுடைய இகழ்ச்சி. ஆமகன் ஆதற்கு ஒத்தனை அறியாய், நீ மகனல்லாய் கேளன இகழ்த்தலும் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது பார்ப்பனர்கள் அவனிடம் சொல்லுகின்றனர், தங்கச் சக்கரத்தை வலக்கையில் சுழற்றி கொண்டிருக்கும் மண்ணுயிர்களுக்கு முதன்வனாக விளங்கும் திருமால் அருளிய வேதமாகிய நன்னூலை நீ தடுமாறும் உள்ளத்தில் இகழ்ந்து பேசும் சிறியவன். ஆதலினால் அந்த பசுவுக்கு மகன் ஆப்புத்திரன் ஆவதற்கு ஒத்தவன். மகன் என்று உன்னை கொள்வதற்கில்லை என்று அவர்கள் கூறி இகழ்ந்தனர். எனவே அவர்களை பார்த்து இப்பொழுது ஆப்புத்திரன் சில கேள்விகளை தொடுக்கின்றான். ஆண்மகன் அசலன் மான்மகன் சிருங்கி புலிமகன் விரிஞ்சி புறையோர் போற்றும் நரிமகன் அல்லனோ கேசக்கம்பலன்.
நீங்கள் பேசும் வேதத்தின்படி பார்த்தால் அசலன் என்பவன் பசுவின் மகன், சிருங்கி என்பவன் மான்மகன், விரிஞ்சி என்பவன் புலியின் மகன், கேசக்கம்பலன் என்பவன் நரியின் மகன். இவர்களை முனிவர்கள் என்று சிறப்புறச் செய்கிறீர்கள். நான் ஆவோடு பிறந்தவன் என்றால் இத்தனை அழிக்குலம் என்று பேசலாமா? நான்கு மறைகளை உணர்ந்த மக்களே, உங்கள் நன்னூலில் காட்டுங்கள் என்று அந்தணர்களிடம் விளக்கம் அளித்தான். அப்பொழுதுதான் அந்தணர்களுக்கு அந்தணர்கள் அவனுக்கு அவனுடைய பிறப்பை பற்றிய கதையை சொல்லுகின்றனர். இவனுக்கு இவன் பிறப்பு இன்னது என்று தெரியவில்லை, தெரிந்து கொள் என்று அங்கு இருந்தவர்களில் ஒருவன் ஆப்புத்திரனை பற்றி கூறினான். வறுமை கோலத்துடன் வடமொழி பேசும் ஒருத்தி வருத்தத்துடன் நடந்து வந்து கொண்டிருந்தாள். கன்னியாகுமரி தெய்வத்தை வணங்கிவிட்டு வந்து கொண்டிருந்தாள். அவள் உறவினர் யாரும் இல்லாதவள். அவள் பெயர் சாலி. அவளை நீ யார் என்ற எந்த ஊர் என்று வினவினர். தன்னை பற்றி சொல்லலானாள். சாலி சொல்கின்றாள், வாரணாசியில் வேதம் சொல்லும் பார்ப்பான் ஒருவனின் மனைவி நான். பார்ப்பனருக்கு ஒவ்வாத பண்பில் நடந்து கொண்டேன். கணவன் காப்பாற்றுதலை இழந்தேன். அதனால் குமரியாடச் செல்லும் மக்களோடு சேர்ந்து நீராடி விட்டு வருகிறேன் என்றார். பொற்றேர் செழியன் ஆண்டு வந்த கொற்கை நகருக்கு ஒரு காவதம் தூரத்தில் செல்லும் பொழுது ஒரு குழந்தையை பெற்றெடுத்தேன். அந்த குழந்தையை ஒரு சோலையில் போட்டுவிட்டு சென்று விட்டேன். இப்படிப்பட்ட தீவினை செய்தவள் என்று சொல்லி அவள் தன்னை அறிமுகம் செய்வதாக சொல்லுகின்றார். அதை கேட்ட பொழுது அவன் மகன் இங்குள்ள இவன் என்று தெளிவாக சொல்ல முடியவில்லை. சொல்லியும் பயனில்லை. எப்படியாயினும் இவனை தழுவ வேண்டாம், இவன் புலைமகன் என்று அங்கு வந்தவர்கள் சொல்ல, அப்பொழுது ஏற்பட்ட இடுக்கனுக்கு வள்ளுவர் கூறும் கூற்றுக்கிணங்க நகைத்தான் அந்த ஆப்புத்திரன். அவன் சிரித்தான். ஆப்புத்திரன் அமர்நகை செய்தான் என்று சீத்தலை சாத்தனார் குறிப்பிடுகின்றார். மதுரை வட்டார வழக்கில் இப்பொழுது கூட நாட்டுப்புற பாடல்களில் சொல்கின்ற போது பெண்கள் அமர்ந்த வார்த்தை சொல்லியவர்கள் யாரும் இல்லை என்று சொல்லி பாடுவதாக பாடல்கள் அமர்ந்திருப்பதை நாம் பார்க்கலாம். இதற்கான தோற்றுவாய் மணிமேகலையில் இருப்பதை நாம் பார்க்கலாம். ஆப்புத்திரன் அவர்களை பார்த்து சிரித்தார். மறைவோதும் அந்தணர் குலம் பற்றி கேளுங்கள். மறைமுதல் பிரம்மன் தனக்கு முன்னர் அவனது உடன் பிறப்பாக பிறந்த கடவுளை கன்னிகையை பெண்ணை புணர்ந்து பெற்ற பிள்ளைகள் இரண்டு. அவர்கள்தான் நீங்கள் வணங்கும் வசிஷ்டனும் அகத்தியனும். பூணூல் அணிந்த மார்பினை உடையவர்களே, இது பொய்யுரையாகுமா? அவ்வாறு இருக்க சாலி மீது மட்டும் தவறு என்ன என்று வினவுகின்றான். இதுதான் இந்த பாடப்பகுதியினுடைய சாரமாக இருக்கிறது.